நரேந்திர மோடி பாரத பிரதமர் பேசினார் பாருங்க, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பேச்சு. தும் போல் ரகி ஜாத்தா ஹோ மேரே சபுனோ கி ராணி கபு ஆயே கி தூ ஆயே ருத்து மசு தானி கபு ஆயே கி தூ. ரெண்டு இட்லியை தின்ட்டு 67 ரூபா 50 காசு பில் போட்டிருக்காங்க மெட்ராஸ்ல ஒருத்தன். என்னது ரெண்டு இட்லிக்கு 67,000 ரூபாயா? என் பொண்டாட்டிட்ட கொடுத்தா 6 நாள் இட்லி சுட்டு போடுவாடா. 64 வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, வேற ஒரு வேலையும் இங்க ஆதிக்கல. 3 வருஷம் சிப்பாவை போட வேண்டியது, ஏர் இந்தியா பிளைட்ல டிங்கிடி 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 டிங்கிடின்னு போக வேண்டியது. இதுனா என்ன அர்த்தம்னா, இந்திய மக்களுக்கு ராமக்கட்டியை உரசி போட்டுக்கிட்டே இருக்கேன். 64 தடவை ஓட்டாச்சு. நீங்க எந்த கூட்டத்துல உட்கார்ந்து இருந்தாலும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முகத்தை கொஞ்சம் பாருங்களேன். இங்க இருக்காரு ஒருத்தர், Isaac Newton, Thomas Alva Edison, அவங்களெல்லாம் மிஞ்சின ஒரு அமைச்சர். அதுல அந்த தெர்மோகோல் போட்டு மூணுனதை கூட நான் சீரணிச்சிருவேன். அது பறக்காம இருக்கு, செல்லோ டேப் போட்டு ஒட்டினா பார். அங்கதான் இந்த ஆள் எங்கேயோ போயிட்டான். 64 வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, வேற ஒரு வேலையும் இங்க ஆதிக்கல. 3 வருஷம் சிப்பாவை போட வேண்டியது, ஏர் இந்தியா பிளைட்ல டிங்கிடி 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 டிங்கிடின்னு போக வேண்டியது. இதுனா என்ன அர்த்தம்னா, இந்திய மக்களுக்கு ராமக்கட்டியை உரசி போட்டுக்கிட்டே இருக்கேன். 64 தடவை ஓட்டாச்சு. ஒவ்வொரு நாட்டிலையும் போய் 2 பிரவுன் கலர் அட்டையை அந்த அதிபர்கிட்ட கொடுக்கறது. இவர் ஒரு பிரவுன் கலர் அட்டையை வாங்கி பிரான்ஸ் அதிபருடன் ஒப்பந்தம் கையெழுத்தானது. என்ன ஒப்பந்தம், என்ன போட்டாங்க, 64 நாட்டில் என்ன போட்டாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? அங்க போய் திடீர்னு சீனால போய் அங்க இருக்க ஆதிவாசி பெண்கள்கிட்ட ஜிங்கடக்கா ஜிங்கடி கக்கா ஜிங்கடி கக்கான்னு ஒரு டான்ஸ் வேற பொழுது போலனா. 64 வெளிநாட்டுக்கு போயிட்டு 3 வருஷம் பேச்சு தான், வேற ஒன்னும் கிடையாது. நரேந்திர மோடி கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, ஏ அவன் பக்கத்துல போகாதிரி பேசியே புள்ள பத்துருவேன் அப்படிங்க. அது அது அவங்களுக்கு தான் தெரியும் அவன் யாருன்னு. பேசியே புள்ள பத்துருவேன். அது வேற யாரும் இல்ல, நரேந்திர மோடி தான். பேச்சுன்னா பேச்சு, உலக பேச்சியா. 2 மாசத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூருக்கு வந்திருந்தாரு ஒரு சிவன் சிலையை திறக்கிறதுக்கு. பேசிட்டு இருக்காரு. அதுக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னா கூவத்தூர் பழனிசாமி.
அதுதான் அவர் கலந்துகிட்ட முதல் நிகழ்ச்சி முதலமைச்சர் ஆனோன்னா. அப்ப நரேந்திர மோடி பாரத பிரதமர் பேசினார் பாருங்க, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பேச்சு. Lord Shiva is energy. His wife Parvati is power. Lord Shiva is energy and his wife Parvati is power. Both the power and energy combined together, it will lead the life of the earth. பக்கத்துல கூவத்தூர் பழனிசாமி, நாகராஜ சோழன் என்ன ஒண்ணுமே புரியல, பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பேச்சு பார்க்கணுமே. தும் போல் ரகி ஜாத்தா ஹோ மேரே சபுனோ கி ராணி கபு ஆயேகி தூ, आये ऋतु मस्तानी कबू आएगी तू, चुरा लिया है तुम मैं जो दिल को यादों की बारात, गोरा का गस्ता है मलो मेरा, झूठ बोले कौवा काटे, काले कव्वे सेटरियो, रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, तुम बोल रही। ஹிந்தி தெரியாதவங்க என்ன என்ன நினைச்சிருப்பாங்க தெரியுமா? இப்ப லியோனி மாதிரிலாம் உலகத்துல யாராலையும் ஹிந்தி பேச முடியாதா? புரிச்சு மேய்ஞ்சிட்டாரா மூன்று மாவட்டத்தில். ஆனா நான் பேசுனது ஹிந்தி தான், ஆனா பூரா புல்டாக்கு. நல்லா கவனிச்சவங்களுக்கு தெரியும், நான் பேசுனது பூரா ஹிந்தி பாட்டோட முத வரிய பூரா கோர்த்து அடிச்சேன், அவ்வளவுதான். ஆக்ஷன் தான் எல்லாம். மேரே சபுனக்கி ராணி கபு ஆயக்கி தூ, ஆராதனா பாட்டு. மேரே சபுனக்கி ராணி கபு ஆயக்கி தூ, அந்த பாட்டு. அடுத்த பாட்டு சுரா லியா ஹே தும்மே ஜோ தில் கோ, யாதங்கி பாரா. லாஸ்ட் பாட்டு ரூப் தெரா மஸ்தானா, எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அடி விட்டேன். ஆனா நீங்க அழகா பேசினாங்க. அதேதான் நரேந்திர மோடி ஓட்டுற ஓட்டு இதுதான். அழகான பேச்சு, முக்கா துட்டுக்கு பிரயோஜனம் இல்லை. 3 வருஷம் இந்தியாவிலே இருந்து புறப்பட்ட கருப்பு பணத்தை எல்லாம், இந்தியாவிலிருந்து எடுக்கப்பட்ட கருப்பு பணத்தை எல்லாம் எடுத்து ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் அக்கவுண்ட் ஓபன் பண்ணி 1.5 லட்சம் முதலீடு செய்வான் இந்த நரேந்திர மோடி. ஜூட்டு போலே கவ்வா காட்டே கலே கவ்வே சட்டடியோ. என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? ராம கட்டினா உரசு கொலச்சு. ஒரு வருஷம் என்ன செஞ்சாரு நரேந்திர மோடி அப்படி கேட்கிறப்ப ஒரு பிட்டை சொல்லி விட்டார். 500 ரூபாயும் 1000 ரூபாயும் செல்லாதுன்ட்டார். போச்சு, எல்லாம் வரிசையில் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். டேய் நரேந்திர மோடி ஒண்ணுமே செய்யலடா, செஞ்சாலும் செய்யாட்டியும் விடு மாப்பிள்ள, முதல்ல ரூபாய மாத்திரா பிள்ளைய கஞ்சிக்கலாம் கிடக்குது, டைவர்ட் பண்ணி விட்டான் பாத்தீங்களா. ரெண்டாவது வருஷம் நரேந்திர மோடி ஒண்ணுமே செய்யலன்னா அடுத்த பிரச்சனை, மாட்டுக்கறியை ஒன்றும் திங்கக்கூடாதுன்ட்டான். ஒண்ணு உட்காந்து எல்லாம் மாட்டுக்கறியை ஏன் திங்க வேண்டாம் என்று சொன்னார் RSS அப்படின்னு உட்காந்து அதை பேசிட்டு இருக்கான். 2 வருஷம் இந்தியாவை குடிச்சவராக்கி வச்சிருக்கான். அதெல்லாம் கிடந்துட்டு போறா, ஏன்டா மாட்டுக்கறி திங்க வேணாம்னு சொன்னாரு, அதை பேசிட்டு இருக்கான். மூணாவது வருஷம் என்ன செய்யல அப்படின்னு கேட்டோம்னா GST கொண்டு வந்துட்டான். 2 இட்லியை தின்ட்டு 67 ரூபா 50 காசு பில் போட்டிருக்காங்க மெட்ராஸ்ல ஒருத்தன். என்னது 2 இட்லிக்கு 67 ரூபாயா? என் பொண்டாட்டிட்ட கொடுத்தா 6 நாள் இட்லி சுட்டு போடுவாடா. அறிவு கட்ட போடுகளா? 2 இட்லிக்கு ஏற்கனவே 60 ரூபா வாங்கிட்டு இருந்தோம்யா, 7 ரூபா 50 காசு இப்ப பில்லு போயிட்டு GST வரி போட்டாச்சுங்கிறான். நல்ல வேளை அவன் வடை சொல்லான்ட்டு இருந்தான், இல்லாட்டி 132 ரூபா வாங்கியிருப்பாங்க. 2 இட்லி ஒரு வடை 132 ரூபா. சம்பாதிச்சதை அப்படியே இட்லி கொடுத்துட்டு தலையில துண்டை போட்டு போக வேண்டியதுதான். மூணாவது பிரச்சனை கிளப்பிட்டார். இதெல்லாம் ஏன் கேள்வி கேட்கலன்ட்டு இவங்கள்ட்ட சொன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு அக்கிரமம் பண்றாரே மோடி, அதை ஏன் எந்திரிச்சு கேள்வி கேட்கலன்னா, கேள்வி கேட்டோம்னா அதான் கடைசி கேள்வியா போயிடறேன், எங்களை என்ன செய்ய சொல்ற, கேட்க முடியல. ஒரு துப்பு கெட்ட அரசு. எடப்பாடி பழனிசாமி மாண்புமிகு முதலமைச்சர், அவருக்கு நேற்று நான் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து அவருடைய பெயரை மாற்றம் செய்து விட்டேன். எடப்பாடி பழனிசாமி இனிமேல் கூவத்தூர் பழனிசாமி என்று அழைக்கப்படுவார். ஏன்னா அப்ப பல பழனிசாமிகள் அரசியல் இருந்தாங்க. பொங்கலூர் பழனிசாமி, KC Palaniswami, இவங்களுக்கு வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காகத்தான் அவர் ஊரை இடையில சேர்த்து எடப்பாடி பழனிசாமின்னு மாத்தினாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஊர்லயே எடப்பாடியிலேயே குடிதண்ணீர் இல்லாம ரோட்டை சாலை மறியல் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இனிமே அவர் எடப்பாடி பழனிசாமியா இருக்கலாமா? அவர் இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கிறதுக்கு காரணமா இருந்த ஊரே கூவத்தூர் தான். அதனால் இனிமேல் எந்த பொதுக்கூட்டத்திலும் யாரும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்று சொல்ல வேண்டாம், மாண்புமிகு முதல்வர் கூவத்தூர் பழனிசாமி அவர்களே அப்படின்னு சொல்லுங்க. அதுவே நிரந்தரமாயிருக்கும். பத்திரிகைக்காரங்க நாளைக்கு எழுதிருங்க பத்திரிகையில, அண்ணன் லியோனி அவர்கள் முதலமைச்சரின் பெயரை 3 மாவடிகள் மாற்றம் செய்து விட்டார், எடப்பாடி பழனிசாமி இனிமேல் கூவத்தூர் பழனிசாமி என்று அழைக்கப்படுவார். உண்மையாதான். நீங்க எந்த கூட்டத்தில் உட்கார்ந்து இருந்தாலும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முகத்தை கொஞ்சம் பாருங்களேன். அவங்க நிறுவன தலைவர் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவிலேயே எப்படி உட்கார்ந்து இருந்தாரு தெரியுமா?
ஏன் இந்த முகங்கிறீங்க? இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த சேர்ல உட்கார்ந்துருக்க போறோமோ, எப்ப பீச பிடிங்கி விட போறாங்களோ? பயந்து பயந்து ஒரு மனுஷன் வாழ்ந்தான்னா அவன் நிம்மதியா வாழ முடியும்னு நினைக்கிறீங்க? மானங்கெட்ட பொழப்பு மங்கள வாழ்வும்பாங்க பார்த்தீங்களா? அது இன்னைக்கு இவங்களுக்கு தான் பொருந்தும். அதை விட இன்னும் அற்புதமான பழமொழி, நித்திய கண்டம் பூரண ஆயுசு. கழுதை மேல ராஜா ஊர்வலம் வர்ற மாதிரி அந்த கழுதையை புடிச்சுக்கிட்டு இப்படி வந்துகிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. கழுதை என்னைக்கு தகரத்தை கட்டி கவுத்து விட போகுதவன் பொழப்பாது. அதுக்கு தான் நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி முதலமைச்சரா இருக்கிறத விட மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்ல உட்கார்ந்து பிச்சை எடுத்து பொழைச்சிட்டு போயிடலாம். இது கௌரவமான வேலை. என்னையா முதலமைச்சர்? இதுக்கு பேர் முதலமைச்சரா? எது கேட்டாலும் அதை பற்றி நான் கருத்து கொள்ள விரும்பவில்லை. நீட் தேர்வை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதை பற்றி நாங்கள் பரிசீலனை செய்து பின்பு அறிவிப்போம். அதை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? நான் எதையும் கூற விரும்பவில்லை. மாட்டுக்கறி திங்க வேண்டாம் என்று சொல்கிறார்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அந்த அறிக்கை 3 பக்க அறிக்கையை இன்னும் நாங்கள் படிக்கவில்லை. 47 நாளா படிச்சுக்கிட்டு இருக்காரு 3 பக்கத்தை. உண்மையில எழுத படிக்க தெரியுமா இல்ல நாகராஜ சோழன் எம்ஏன்னு தெரியல. உண்மையிலே 3 பக்க அறிக்கைய 47 நாளா இன்னும் படிக்கலையாம் முதலமைச்சர். இப்படி ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு அவசியம் தேவையா? பயந்து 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 எங்கன உட்கார்ந்தாலும் பயம். அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு மேட்ரு வேற போகுது. காலையில இட்லி திங்க உட்கார்ந்துருக்காரு ஒருத்தன் உடியாடுறான் வீட்டுக்குள்ள, முதலமைச்சர் வீட்டுல. அண்ணே அண்ணே அண்ணே, ஏண்டா என்னடா விஷயம் தெரியாதானே? சொல்றா, சொன்னா தானடா தெரியும், சொல்றான். அண்ணே 42 பேர் தினகரன் வீட்டுல மீட்டிங் போட்டு இருக்காங்கண்ணே, அதுக்கு என்னடா செய்ய சொல்ற? சட்டமன்றத்துல பீச புடிங்கிறாங்க போல இருக்குன்னு, நீ உட்கார்ந்து இருக்கிற கௌரவமா புடுங்கினா என்ன மாப்பிள்ள செய்ய முடியும், என்ன செய்ய சொல்ற? எடுத்த இட்லி அப்படியே வச்சுட்டார் கீழே. ராத்திரி 11 மணிக்கு தூங்கிட்டு இருக்காரு. போன் பண்றேன் ஒருத்தன், அண்ணே வணக்கண்ணே. நான் சொல்லுப்பா, என்னப்பா நல்ல செய்தியா? நம்ம முகரைக்கு எப்படின்னா நல்ல செய்தி வரேன். என்னன்னு தான் சொல்லுங்கடா, உசுர வாங்காதீங்கடா. அண்ணே செந்தில் பாலாஜி 11 பேரோட பீச்சில் கூட்டம் போட்டுருக்கானே, எதுக்குடா போடுறேன்? யாருக்குன்னே தெரியும், கூடி கூடி பேசுறாங்கண்ணே. அநேகமா அவங்க முகரையை பார்த்தா உனக்கு நாளைக்கு பீச புடிஞ்சிருவாங்க போல தெரியுதுண்ணே. ஐயோ என்னடா வகுத்த கலக்கிற மாத்திரையா போடுறீங்க. சாயந்தரம் டிவி பார்க்க உட்கார்றாரு, போன் வருது. சொல்லுப்பா. அண்ணே அண்ணே தோப்பு வெங்கடாச்சலம் ஈரோட்டுல 18 பேரோட மீட்டிங் போடுறானே. என்னடா ஏண்டா ஏண்டா இப்படி என்னை படுத்துறீங்கன்னு. கொடைக்கானலுக்கு பஸ்ல போயிட்டு இருக்கேன் ஒருத்தன், சீட்ல உட்கார்ந்துருக்கேன். முன்னால ஒருத்தன் வத்தல குண்டுல கண்டதை கண்டதையும் தின்னு விட்டேன். தின்னு விட்டு அந்த பயணிக்கு முன்னால உட்கார்ந்துருக்கேன். எந்திரிச்சான். எங்க மூத்து தாண்டறப்ப வகுறு ஒரு வழி ஆயிடுச்சு அவனுக்கு. எந்திரிச்சு அந்த கதவுக்கு பக்கத்துல நான் பாரு, இந்த பின்னால உட்காந்துருக்கேன், ஐயோ அம்மா அப்படின்னா எடுக்கல. ஒரு 5 கிலோமீட்டர் போயிருச்சு. திரும்ப எந்திரிச்சேன், துண்டெடுத்து இங்க நான் வச்சுட்டேன். நம்ம எடுத்துட்டு வேண்டாம் எடுத்துட்டு வேண்டான்ட்டு துண்டை போட்டு மூடி உட்காந்துட்டேன். அப்படியே உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு துண்டை விரிக்கிறேன், எடுக்கல. அப்பயும் என்னடா இப்பயும் எடுக்கலையா, அப்புறம் எதுக்குடா அப்படி சவுண்டை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். திருப்பி பண்ணக்கார இது தாண்டி இது பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருச்சு. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல போக போகுது. அப்ப எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு நான் பாரு இப்ப கண்டிப்பா எடுத்துட்டு வாண்டான்ட்டு 2 துண்டை போட்டு மூடிட்டேன். மூடி திருப்பி 5 நிமிஷம் கழிச்சு திறந்து பாக்குறேன், எடுக்கல. கூப்பிட்டேன் அவனை, டேய் கையை விட்டு எடுத்துடுற, கொஞ்சோண்டு வரும், என் மூஞ்சில 1-2 படம், நான் பாட்டுக்கு தொடச்சிட்டு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருப்பேன்டா. ஏன்டா நீ அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை குப்புக்கு குப்புக்குங்கிறது வகுத்த எனக்கு புரட்டுதுறான் இருக்கேன். இந்த வாந்தி எடுக்கிற மாதிரி நடிக்கிறவன் யாருன்னா டிடிவி தினகரன் அவன் தான். இந்த பின்னால உட்கார்ந்து பயணம் செய்யறவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அது எடுத்து தொலைடாட்டே, வாந்தி எடுக்கிற மாதிரி ஆட்சி கொடுத்துக்கிட்டே இருக்கானேன்ட்டு. இது ஒரு ஆட்சியாயா? பயந்து பயந்து முதலமைச்சர் இருந்தாக்க மக்கள் எப்படி பயம் இல்லாம வாழ முடியும்? இன்னைக்கு இப்படி ஒரு கேடு கெட்ட ஒரு ஆட்சி, அதுக்கு ஒரு 28 அமைச்சர் வேற. அமைச்சர்கள்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கிறீங்க? பால்வளத்துறை அமைச்சர், சிவகாசி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திர பாலாஜி டிவியில பேட்டி, 2 பாக்கெட் பாலை வச்சுக்கிட்டு, தனியார் இல்லைங்க, இது ரசாயனத்தை கலந்துருக்காங்க, தனியார் அல்ல, இது எவரெடி பால், இது ரிலையன்ஸ் பாருங்க, காஸ்டிங் சோடா பருவாண்டி இதை பூரா கலந்துருக்காங்க, அதை நாங்க ஆய்வு பண்ண போறோம். அட கூறு கட்டவனே, நீ பால்வளத்துறை அமைச்சர் தானே, 2 பாக்கெட்டை ரசாயனம் கலந்துருக்கேன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கிய, நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? சுகாதாரத்துறையும் போலீஸ் துறையும் கூட்டிட்டு போய் அந்த பாக்கெட்டை ஆய்வு பண்ணி உண்மையிலே ரசாயனம் கலந்திருந்தா அந்த கம்பெனிக்கு சீல் வைக்க வேண்டியான. எதுக்குடா பாக்கெட்டை டுப்புக்கு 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 டுப்புக்குன்னு ஆட்டுறேன்னா அங்க பாக்கெட்ல கொண்டு வந்து போடுறா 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 போடுறான்னு அர்த்தம்.
இப்படி ஒரு அமைச்சர் இங்க இருக்காரு ஒருத்தர், Isaac Newton, Thomas Alva Edison, Benjamin Franklin, Galileo, அவங்களெல்லாம் மிஞ்சின ஒரு அமைச்சர். உண்மையிலே மதுரைக்காரங்களுக்கு இப்படி ஒரு கேவலம் வந்து வாய்க்க கூடாது. வைகை அணையோட நீர் ஆவியாகாம இருக்கிறதுக்கு எந்த சயின்டிஸ்ட் தான் போய் கேட்டு வந்தாரோ, தெர்மோகோல் போட்டு மூடி அதுக்கு 5 IAS officer, அவங்க பாட்டு அவங்க நிலைமைய பாருங்களேன். இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் அவங்களையும் கூறுகட்ட வேலை ஆச்சு. அதுல அந்த தெர்மோகோல் போட்டு மூணுனதை கூட நான் சீரணிச்சிருவேன். அது பறக்காம இருக்கு செல்லோ டேப் போட்டு ஒட்டினா பாரு, அங்கனதான் இந்த ஆள் எங்கேயோ போயிட்டான். இப்ப நோபல் பரிசு கமிட்டி மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஐயாவுக்கு பரிசு கொடுக்கறதுக்கு. சேர்றாங்க பாரு. ஐயோ ஐயோ. KS Sengottaiyan கல்வி அமைச்சர், அவருக்கு 15 வருஷம் ஜெயலலிதா அல்வாவை உருட்டி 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 கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு அமாவாசைக்கும் அமைச்சர் பதவி மாத்துறப்ப இந்த முறை செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று தெரிகிறது, அநேகமாக விவசாயத்துறை அமைச்சர் செங்கோட்டையனுக்கு வழங்கப்படும் அப்படின்ட்டு அவருடைய வாழ்க்கை குறிப்பெல்லாம் போட்டுருவாங்க. செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிறந்தார், அங்க பள்ளியிலே படித்தார் அப்படின்னு பார்த்தா கிடைக்காது. 15 வருஷம் ஜெயலலிதா அமைச்சராவே ஆக்காம இப்ப திடீர்னு கல்வி அமைச்சராயிருக்கிய எப்படி ஆன? மாண்புமிகு செங்கோட்டையனாக மாறுவதற்கு மானமிழந்த செங்கோட்டையனா போய் சசிகலாவின் கால்களிலே விழுந்து நீ சுயமரியாதை இழந்து ஒரு கல்வி அமைச்சர் ஆக்கிறதுக்கு பேசாம வேற வேலை பார்த்து பொழைச்சிடலாமே.